இன்றைக்கி நாம் யாரோடைய ஜபத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு பேருடைய வித்தியாசமான ஜபத்தை நம்ம பார்க்க போகிறோம் யோனாவின் புஸ்தகத்தில் ஒரு ஜபம் இருக்குது அதாவது நினைவே ஜனங்களுடைய ஜபம் ரெண்டாவது யோனாவுடைய ஜபம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி நாலாம் அதிகாரத்தில் யோனா ரெண்டு இடத்துல ஜோம் பண்ணுறாரு ஒன்று மீன் வயிற்றுல இன்னொன்று நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் இந்த விண்ணப்பம் கொஞ்சம் வித்தியாசமான விண்ணப்பம் யோனாவுடைய இந்த விண்ணப்பம் என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான் இது என்னது அப்படின்னு கேட்டால் நினைவு ஜனங்களுடைய பாவம் தேவனுடைய பாதத்தை எட்டுகிறது ஆகவே தேவன் அவர்களை அழிக்கும்படி முடி சித்தம் கொண்டார் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புகிறார் இந்த தீர்க்கதரிசி அந்த ஜனங்கிட்ட போய் தீர்க்கதரிசனம் சொல்கிறதுக்கு அவர் விரும்பலை காரணம் என்னன்னா அவன் சொல்கிறான் நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் நான் முன்னமே தர்ஷிஷுக்கு ஓடி போகவில்லையா நான் இதை சொல்லவில்லையா எனக்கு தெரியும் அவங்களை பற்றி தீங்குக்கு மனசாவைப்படுவான தேவன் என்று அறிவேன் அதாவது அவன் என்ன சொல்ல வரான் இப்போ ஒன்று சொல்லுவீங்க அப்புறம் அதை செய்ய மாட்டீங்க அப்ப அவனுடைய விண்ணப்பம் என்ன இந்த இடத்துல கத்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அவனுடைய விண்ணப்பம் என்ன அந்த ஜனங்கள் அழிய வேண்டும் என்பது அவனுடைய விண்ணப்பம் சரி யோனா அப்படின்னு நினைச்சாரா அவங்க அழியணும்னு நினைச்சாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்தாவது வசனம் பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்துக்கு கிழக்க போய் அங்கே தனக்கு ஒரு குடிசையை போட்டு நகரத்திற்கு சம்பவிக்க போகிறதை தான் பார்க்க மட்டும் அதன் கீழ் நிழலில் உட்கார்ந்திருந்தான் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க இப்போ யோனா ஒரு போராட்டம் நடத்துறாரு என்ன போராட்டம் நடத்துறாரு நினைவே அழியணும் அதை நான் பார்க்கணும் பார்க்குற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன் கர்த்தர் அதுக்கு முன்னாடி சொல்றாரு என்ப்பா ஜனங்க வந்து மனம் திரும்பிட்டாங்க மனம் திரும்பின உடனே கர்த்தர் தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாது இருந்தார் இப்போ நல்லா கவனிச்சு கொடுத்துங்க இப்போ யோனாவுடைய மினிஸ்ட்ரி என்ன நிறைய பேருக்கு இந்த தீர்க்க தரிசன ஊழியத்தினுடைய உண்மையான நோக்கம் தெரியவில்லை என்ன நோக்கம் தெரியல அப்படின்னு கேட்டால் தீர்க்க தரிசனம் ஏன் உரைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு நாம் அதை தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் குறிப்பாக நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் எந்த தீர்க்க தரிசனம் குறிப்பிட்டு சொல்லலை பொதுவாக சொல்கிறேன் இந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அப்படி தீர்க்க தரிசனம் சொல்கிற அநேகர் இருக்கிறார்கள் இவங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவதனுடைய நோக்கம் என்ன நீங்கள் பார்க்கணும் அதாவது இந்த வருஷத்தில் நடக்கிறத நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன் அதான் அவங்களுடைய விஷயம் எதனால் அவங்க முன்னாடி சொல்கிறாங்க அப்படின்னு காரணம் கேளுங்க கர்த்தர் எங்கிட்ட சொல்லியிருக்கிறாரு நான் கர்த்தருடைய தீர்க்க தரிசி அப்படிங்கிறத அவங்க ப்ரூஃப் பண்ணணும் கர்த்தர் எங்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டார் எல்லாத்தையும் இந்த வருஷத்தில் என்னென்ன நடக்க போதுன்றதை சொல்லிட்டாரு நான் இப்போ உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன் அதனுடைய நோக்கம் என்னென்னா நான் காடோட க்ளோஸாக இருக்கேன் காட் என்கிட்ட சொல்லிட்டாரு நீங்கள் நடக்க போகிறத வச்சு நீங்கள் அதை ப்ரூஃப் பண்ணிக்கலாம் நான் தீர்க்கதரிசின்னு சொல்லி இதை தவிர வேற ஒன்றுமே கிடையாது அது நடக்கவும் மாட்டேங்குது பல விஷயங்களில் அது நடக்கவும் இல்லை அதை விட்டுருவோம் நம்ம அந்த இடத்துக்கு போக வேண்டாம் சரி இது தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட நோக்கம் என்னன்னு பார்த்தோம் இல்லையா ஆனா உண்மையிலேயே கர்த்த தீர்க்க தரிசனம் உரைக்கிறதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொன்னதை நடக்காம இருக்கணும் அதுக்கு தான் ஏ ஆண்டவர் தரிசனம் உரைக்கிறார் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க இவங்க சொன்னதை நடக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல இது இவங்களுடைய வியூ தான் சொன்னது நடக்க கூடாது அதுக்கு தான் தேவன் தீர்தர்சனம் குறைக்கிறார் என்ன சொல்ல வரீங்க நல்ல கவனிங்க ஒரு தீங்கு நடத்த போகிறேன்னு அவர் ஏன் சொல்கிறாரு அப்படின்னா அந்த தீங்கு நடத்த போகிறேன்னு சொன்ன உடனே அவங்க கேட்டுட்டு அவங்க மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி ஐயோ ஆண்டவரே எந்த தீங்கு எங்கள் மேலே வர வேணாப்பா எங்களை மன்னிச்சிருங்கப்பா நாங்கள் மனம் திரும்புகிறோன்னு தான் அதை முன்னாடியே சொல்கிறாரு இல்லைன்னா ஏன் சொல்லிவிட்டு அழிக்க போகிறாரு அவர் என்ன தான் ஒரு சூப்பர் ஹீரோங்கிறத நிரூபிக்க போகிறாரு அப்பா நான் சொல்லி செய்கிறம்பார் மிஸ்ஸே ஆகாது பார்க்குறியா நான் சொன்னது எப்படி நடக்குது பார்க்குறியான்னு ஆண்டவர் சொல்ல போகிறாரா ஆண்டோர் அவர் சர்வ உள்ள தேவன் அவர் சொன்னது நடக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் அப்புறம் ஏன் அதை அவர் சொல்கிறாரு தான் சொல்கிறது நடக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார் அந்த ஜனங்கள் அழியக்கூடாது அவங்க ஒருவேளை மனம் திரும்பிட்டாங்கன்னா அவங்க அந்த தீங்கை நான் மனசாகப்பட்டு நீக்கிடுவேன் அதான் காடோடைய பிளான் அப்போ தீர்க்கதரிசியை ஏன் அனுப்புகிறாரு அவங்கள காப்பாற்றுறதுக்கு அனுப்புகிறாரு ஆனால் தீர்க்கதரிசிகள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க இந்த யோனா மாதிரி தான் இருக்கிறாங்க நான் சொன்னது நடக்கணும் இன்னும் ஒரு படி மேலே போய் தான் சொன்னது நடக்கணும்னு ஜோம் பண்ணுற தீர்க்கதரிசிலாம் இருக்காங்க இவங்கெல்லாம் அழியணும் இவங்கெல்லாம் அழியணும் இந்த சுனாமி நான் சொன்ன மாதிரி வந்துடணும் ஜோம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க இதை இப்போ யோனாவை வேற யாரும் இல்லை யோனாவை யோனாவுடைய ஜபத்தை பாருங்க நகரத்திற்கு சம்பவிக்க போகிறதை தான் பார்க்க மட்டும் அதன் கீழ் நிலையில் உட்காந்து என்ன ஒரு மென்டாலிட்டி பாருங்க அதை அழியிறத பார்க்குற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேயா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இது என்ன விண்ணப்பம் இவன் தேவனுடைய தீர்க்கதரிசி தேவனுடைய யார் கர்த்தரோடு கூட நடக்கிறவன் கர்த்தருடைய நாவா இருக்கிறவன் இவன் கர்த்தருடைய நாவா இருக்கிறானே ஒழிய ஆனா இவன் கர்த்தருடைய இருதயத்தை அறிந்தவன் கிடையாது கர்த்தருடைய இருதயத்தை புரிந்தவன் கிடையாது இன்னைக்கு நிறைய தீர்க்கதரிசிகள் நான் சொல்லுவேன் சில நேரத்தில் தீர்க்கதரிசிகள் சொல்றது நடக்குது அது நடந்த உடனே அந்த தீர்க்கதரிசி என்ன ஆகணும்னு தெரியுமா தான் சொன்னது நடந்துருச்சு தீங்கான காரியத்தை நான் சொல்றேன் தீங்கா நல்ல காரியம் நடக்கட்டும் நடக்கணும் கர்த்தருக்கு சோத்திரம் தீங்கான காரியம் நடந்துருச்சுன்னா அந்த தீர்க்கதரிசி என்ன பண்ணும் தெரியுமா மனம் கசிந்து அழனும் ஏன் நடந்தது தீங்கு ஒரு கூட்ட ஜனங்களுக்கு அழிவு வந்திருக்குது அதை எப்படி கண் கொண்டு பாக்குறது கர்த்தனுடைய பார்வையை அவன் பார்க்கணும் ஐயோ இப்படி நடக்குதேன்னு அவன் சொல்லி ஃபீல் பண்ணணும் ஆனா இன்னைக்கு தீர்க்கதரிசிகளுடைய சில தீர்க்கதரிசிகளுடைய கொடூர என்ன என்ன தெரியுமா அழிவு நடந்திருக்கு அவங்க சொன்ன மாதிரியே அதை எடுத்து அவங்க புக்லேயோ அல்லது அவங்களுடைய வீடியோஸ்லேயோ போடுறாங்க நான் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு பாருங்க இதனுடைய நோக்கம் என்ன தான் தீர்க்கதரிசி என்பதை அவர்கள் ப்ரூஃப் பண்ண விரும்புகிறார்கள் கர்த்தர் எங்க மூலியமா சொன்னதை செஞ்சிட்டார்னு ப்ரூஃப் பண்ண விரும்புகிறார்கள் இது யோனாவுடைய தீர்க்கதரிசியின் மனநிலை அவன் மனநிலை என்ன நகரத்துக்கு தீங்கு வரும் மட்டும் அதை நான் பார்க்கற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நான் ஏந்திரிக்க மாட்டேன் எதுக்கு பார்க்க போராட்டம் இப்போ எந்த ஜபத்தை கர்த்தர் கேட்டார் இப்போ யோசித்து பாருங்களேன் இவன் தப்பு செய்கிறான் இவன் தப்பு செஞ்சு வேற ஊருக்கு போகிறான் கர்த்தர் இவனை கொண்டாடுறாரு மீன் வயிற்றில் வச்சுருக்கிறாரு நியாயமாக கொன்று போடலாம் ஏசு கிறிஸ்து பூமி வயிற்றில் இருந்ததுக்கும் இவன் மீன் வயிற்றில் இருந்ததுக்கும் சமானம்னு சொல்கிறாரு அப்படின்னா இவன் மரணத்துக்கு ஏதுவாக இருக்கிறான் கர்த்தர் ஏன் இவன் விண்ணப்பத்தை கேட்கணும் வசனம் சொல்லுது ஒன்றாவது வசனம் மீன் வயிற்றிலிருந்து யோனாத்தன் தேவனாகி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி இந்த ஜபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கணும் ஆனால் நினைவு ஜனங்கள் அழுதாங்கன்னா அந்த ஜபத்துக்கு பதில் கொடுக்கக்கூடாது இது என்ன மென்டாலிட்டி இன்னைக்கு நிறைய பேர் இப்படி தான் இருக்கிறாங்க தான் ஜபிக்கும் போது தன்னுடைய பாவத்தை கத்தர் மன்னிக்கணும் அதே நேரத்தில் தனக்கு ஒருத்தன் தீங்கு செஞ்சானா அவனுக்கு தீங்கு வரணும் ஒருவேளை அவன் மனம் திரும்பிட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் கூட இவங்க ஒத்துக்க மாட்டாங்க அன்னைக்கு எனக்கு விரோதமாக பேசுனா இன்னைக்கு அவனையும் தான் கத்திர ஆசிர்வச்சுருக்கிறாரு அவனும் நல்லா தான் இருக்கிறான் ஏன் அவன் மனம் திரும்பி இருப்பானே உனக்கு மன்னித்த ஆண்டவர் அவனையும் மன்னிச்சிருப்பாரே உன்னுடைய விண்ணப்பம் எதை நோக்கி இருக்கிறது அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று இருக்கிறதா அல்லது அவர்கள் அழிய வேண்டும் என்று இருக்கிறதா அவர்கள் அழியணும் நீ ஜோ பண்ணினா உன்னோட விண்ணப்பத்தை ஒரு நாளும் கத்தார் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டார் ஏன் அதே ஜபத்தை வேற யாராவது உனக்கு பண்ணா நீ அழிய வேண்டி வரும் நம்முடைய விண்ணப்பம் எப்பவுமே அடுத்தவங்க நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கணும் அடுத்தவங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக இருக்கணும் அதான் ஆண்டவர் சொல்வார் எதற்காக நீங்கள் உபவாசம் இருக்கிறீர்கள் நீங்கள் வாதுக்கும் வழக்குக்கும் உப உபவாசம் இருக்கிறீங்கன்னு சொல்கிறாரு இன்றைக்கி நிறைய பேர் அந்த லேண்டு எங்கிட்ட வந்துடணும் அந்த கேஸ்ல நான் ஜெயிச்சிடணும் அநியாயமாக போட்டிருப்பாங்க அநியாயமாக வழக்கை போட்டிருப்பாங்க இவங்க அக்கா தங்கச்சியை ஏமாற்றி வாங்குவாங்க ஏற்கனவே நிறைய சொத்து இருக்கும் இருந்துட்டு போதுமே அக்கா தங்கச்சி கேட்குறாங்களா நம்மக்கிட்ட இல்லைன்னா கூட பரவாயில்ல நல்லதான ஆசிரியர் ஆசிர்வச்சிருக்கிறாரு அதையும் தாண்டி வழக்கு போட்டு அந்த சொத்தை வாங்கி ஆகணும் வாங்குவீங்க ஆனால் நான் அனுமதிக்க மாட்டீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க என்னுடைய பிள்ளைகள் எனக்கு வேணும் என் கணவரோடு இருக்கிறாங்க அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க எனக்கு பிள்ளைகள் வேணும்னு ஜோம் பண்ணுங்க அப்படின்னாங்க நான் சொன்னேன் என் கணவன் வேண்டாமா பிள்ளைகள் மட்டும் போதுமா எனக்கு கணவன் தேவையில்லை ஏன் கணவன் தேவையில்லை எனக்கு அவரை பிடிக்கலை அவர் மேலே கேஸ் கொடுத்துருக்குறேன் என்ன கேஸ் கொடுத்துருக்கேன் வரதட்சணை கொடுமை பண்ணாரா இல்லை அப்படி கொடுத்தா தான் கேஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு வக்கீல் சொன்னாங்க நான் சொன்னேன் உனக்கு நான் ஜோம் பண்ணவே மாட்டேன் போட்டது பொய் வழக்கு கேட்குறது தப்பான நான் இதுக்கு ஊழியக்காரன் ஒரு துணை வேற நிறைய ஊழியக்காரங்களை இப்படித்தான் விசுவாசி ஏமாத்துறது அவங்க ஒரு வேர்ஷன் வந்து சொல்லிடுவாங்க நம்மக்கிட்ட அந்த வேர்ஷன் எப்படி இருக்கணும் அவங்க சைடில் எல்லா விதமா நியாயம் இருக்கிற மாதிரியும் ஆப்போசிட் வேர்ஷனில் எல்லாமே தப்பு அவங்க எல்லாமே தப்பு செஞ்ச மாதிரி இவங்க நியாயாதிபதி மாதிரியும் சொல்லிடுவாங்க ஆனால் அதுக்கப்புறம் நான் நான் அதனால தான் ஒரு ஆள் சொல்ற வச்ச முடிவை நான் என்றைக்கும் எடுக்கவே மாட்டேன் அவங்ககிட்டயும் பேசலாம் அப்படின்னா அவங்ககிட்டலாம் பேச முடியாது அவங்களாம் வரமாட்டாங்க அப்புறம் பாருங்க அவங்கள கேட்டால் தெரியும் தான் உண்மையான வேர்ஷன் என்ன நமக்கு தெரியும் அதுக்கு தான் சொல்றேன் அடுத்த ஒரு அழிவு அவங்க நல்லா இருக்கக்கூடாது அவங்க நாசமா போகணும் அவங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்தே ஆகணும் அவங்க அழியிறத நான் பார்க்கணும் இந்த மாதிரி விண்ணப்பம் கர்த்தருக்கு உகந்த விண்ணப்பம் அல்ல எப்பேற்பட்ட பாவியையும் கத்தர் மன்னிக்க விரும்புகிறார் அதை அவர் மன்னிச்சதுனால தான் நீங்களும் நானும் இருக்கிறோம் அதே மாதிரி நம்மளும் அடுத்தவங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறதுக்கு தான் ஜோ மன்னிமே ஒழிய இப்போ யோனாவை அனுப்புனது அவங்களை காப்பாற்றுறதுக்கு தானே ஒழிய ஆண்டவர் எவ்வளோ அழகாக அவங்ககிட்ட உட்காந்து பேசுகிறாரு பாருங்களேன் இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவனங்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினைவேக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ என்றார் எவ்வளோ அதான் நான் தாராளக்கணனாக இருக்கிற நீ வன்கணனாக இருக்கலாமா அப்படின்னு ஆண்டவர் கேட்குற கேள்வி இது இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை மன்னிக்கணும் ஆனால் அடுத்தவனை மன்னிச்சா ஒத்துக்க மாட்டோம் நாம் நல்லா இருக்கணும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி கருத்தர் இன்னொருத்தனை ஆசீர்வதிச்சா ஒத்துக்க மாட்டோம் இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்கு அப்படிப்பட்ட ஒரு சுபாவங்கள் இருக்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வச்சாரா சோத்திரம் பண்ணு உன் கூட இருக்கிற உங்க அக்காவையோ நல்லா ஆசீர்வதிக்கிறாரா சந்தோஷப்படு என் அக்காவை தானே ஆசீர்வச்சிருக்கிறாரு என் தம்பியை தானே ஆசீர்வச்சிருக்கிறாரு எதுக்கு உனக்கு பொறாம வருது எதுக்கு உனக்கு கோபம் வருது அவங்களா ஒரு காலத்தில் எனக்கு எதிராக பேசுகிறாங்க இருக்கட்டும் அவங்க மனம் திரும்பி இருப்பாங்க கத்திரவங்களை ஆசிரியர் வச்சுருப்பார் இன்றைக்கி நிறைய பேர் எனக்கு இந்த யோனாவுடைய காரியத்தை பார்க்கும்போது ரெண்டு பேர் பைபிளில் முடிவு தெரியாமல் போவாங்க ஒன்று இந்த மூத்த குமாரன் தகப்பன் அவ்வளோ பேசியும் அவன் வீட்டுக்குள்ளே போனானா இல்லையானா இருக்காது அவன் உள்ளேயே போயிருக்க மாட்டான் அவ்வளோதான் அந்த தகப்பன் பேசுகிறதோடு அது முடிஞ்சிடும் பாருங்களேன் இளையகுமாரன் உள்ளே போயிட்டான் வீட்டுக்கு இருக்கிறான்னு இருக்கும் தகப்பன் வந்து அந்த மூத்த குமார்கிட்ட பேசுவார் பேசி முடித்த பிறகு அந்த மூத்த குமாரன் மனம் திரும்பினானா மனம் திரும்பலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் மனம் திரும்பலை திரும்பி இருந்தா அவன் மனம் திரும்பி தகப்பனோடு உள்ளே போனான்னு சந்தோஷமாய் அப்படின்னு இருந்திருக்கும் ஸோ அவ்வளோ தகப்பன் பேசியும் மனம் திரும்பாத ஒரு கோஷ்டி யாருன்னா அந்த மூத்த குமாரன் அதே மாதிரி ரெண்டாவது ஒரு ஆள் கர்த்தரிவள பேசியும் மனம் திரும்பாம போற ஒரு தீர்கதர்சி யாருன்னா யோனா யோனா மனம் திரும்பினான்னு இருக்காது இந்த இடத்துல இருக்காது இல்ல மனஸ்தாபப்பட்டான்னு இருக்காது இல்ல அவன் வருத்தப்பட்டான்னு இருக்காது மன்னிப்பு கேட்டான்னு இருக்காது எதுவுமே இருக்காது கர்த்தர் பேசறதோடு அப்படியே முடிஞ்சு போயிருக்கும் இதுக்கு ஒரு எண்டே இருக்காது அதுக்கப்புறம் யோனா என்ன பண்ணானே இருக்காது இது ஒரு அர்த்தம் என்ன எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நான் படிக்கிற விதத்தை வச்சு சொல்றேன் யோனா மனம் திரும்பல அதுக்கப்புறம் யோனா அதுக்கு மனஸ்தாபப்படவே இல்லை நம்ம இப்படி தப்பா யோசிச்சுட்டோமே ஜனங்கள் அழியணும்னு நினைக்கிற ஒரு தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறோமே ஜனங்களுடைய மன திருமதலுக்கு தான தீர்க்கதரிசி ஜனங்கள் அழிவுக்கு ஒரு தீர்க்கதரிசி எப்படி இருக்க முடியும் அந்த எண்ணம் எனக்கு வந்துருச்சுன்னா அவன் மன திரும்பினான்னு இந்த இடத்துல இருக்கவே இருக்காது அதுதான் இங்கே நடந்துட்டுருக்குது நிறைய பேர் இப்படி தான் இருக்கிறாங்க எப்படியாவது அடுத்தவங்க அழிவை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் அவங்க அவங்க அழிஞ்சாங்கன்னா அதில் ஒரு சந்தோஷம் கூட இருக்கும் ஒரு சிலருக்கெலாம் சிலர்லாம் வந்து சொல்லுவாங்க என்னை பண்ணதுக்கு தான் அவங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க எங்களை பண்ணதுக்கு தான் கர்த்தர் வந்து அவங்களை அப்படி செய்கிறாரு நான் சொல்கிறேன் கர்த்தர் அவர்களையும் மன்னிக்க தான் விரும்புகிறார் ஒருவேளை அவங்க மன திரும்பாத பட்சத்தில் அவர்கள் விதைத்ததுக்கு அவங்க அறுக்கிறாங்கன்னா அதுக்காக நீங்கள் சந்தோஷப்படாதீங்க எதுக்கு சொல்கிறேன் தெரியுமா அதுக்காக நீங்கள் மனஸ்தாபப்பட்டீங்கன்னா ஐயோ கஷ்டப்படுறாங்கன்னா நீங்கள் இன்னும் உயர்த்தப்படுவீர்கள் அது கர்த்தருடைய இருதயம் நம்மை படைத்தவர் தான் அவனையும் படைத்தார் நாம் தப்பு செய்யும்போது மன்னித்தவர் அவன் தப்பு செய்யும் போதும் மன்னிக்க விரும்புகிறார் அவன் மன்னன் திரும்புதலுக்கு இல்லாமல் போகும்போது அவர் வேதனைப்படுவார் துன்மார்க்கனுடைய அழிவை காணுவது அவருக்கு எல்லா வேணும் விருப்பமோ பிரியமோனு இருக்குது இன்றைக்கி நாம் அந்த இருதயத்தோடு இருக்கிறோமா இன்னைக்கு நாம் மற்றவங்களுடைய அழிவை பார்க்குறதையும் அடுத்தவங்களுடைய அடுத்தவங்களுடைய வீழ்ச்சியை பார்க்குறதையும் நம்ம ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோம் இன்றைக்கி நம்முடைய விண்ணப்பம் எதை நோக்கி இருக்கணும் நாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம் நல்லது யோனா அப்படி ஜவுங் பண்ணார் ஆண்டவரே நான் என்னை ஒரு விசை மனம் இருங்க நான் தப்பிச்சுக்க விடுங்கன்னு சொன்னார் ஆண்ட மீன் வயிற்றுலன்னு காப்பாற்றினார் ஆனா அதே யோனா தான் ஜனங்க அழியணும்னு ஜோம் பண்ணுறார் அந்த அழிவு முடிகிற வரைக்கும் நான் உட்கார்ந்து அப்படின்னு ஆனால் இந்த யோனா கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா அவன் பேசிக்கலி குரூயல் மைண்டுக்காரன் கிடையாது அதான் பிரச்சனையே ஒரு ஆமனுக்கு செடி அது வந்துட்டு சேதாரமான ஒன்று அழிஞ்ச உடனே அந்த பூச்சி அரிச்ச உடனே அவன் மனசாப அவன் வேதனை அவன் என்ன சொல்றான் அதனாலே அது காய்ந்து போயிட்டு அவன் சோர்ந்து போய் ஐயோ இப்படி இருந்த செடி போயிருச்சேன்னு அவன் சோர்ந்து போறான் அப்ப அவனுக்குள்ளேயே நல்ல இருதயம் இருக்கு அந்த இருதயத்தை கத்தர் தான் கொடுத்துருக்கிறாரு ஆனா இங்க என்னன்னா நான் சொல்லிட்டேன் நான் சொன்னது நடக்கணும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க அப்படி நினைக்கிறவங்கல்ல ஒருவேளை நீங்கள் இவ்வளோ நேரம் சொன்ன மாதிரி உங்க அக்கா நல்லா இருக்கக்கூடாது தங்கச்சி ஃபெயிலியர் ஆகணும் நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க இல்ல சில நேரங்கள்ல உங்களுக்கு அப்படி தோணும் இன்னைக்கு அதை மாத்திக்க முடியும் கத்தர் உங்களை மாற்ற விரும்புகிறாரு எனக்கு இதை படிக்கும்போது அதான் சொன்னார் அவன் பேசிக்கலி குரூயல் மைண்டுக்காரன் கிடையாது பட் அவன் சொல்லிட்டா நான் சொன்னது நடக்கணும் அவனுக்கு அந்த தீர்கதர்சனுடைய மோட்டிவ் தெரியாமல் போயிடுச்சு அதான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன் கர்த்தர் உங்களை ஆசீர் உங்கள் உங்க சில காரியங்களை செய்கிறாருன்னா கர்த்தர் எதுக்கு செஞ்சாருன்றது யோசிங்க அதன் பின்னாடி இருக்கிற தீங்க ஒரு வேளை கர்த்தர் மனசாப்பட்டு செய்யாமல் போனார்னா சந்தோஷப்படுங்க கர்த்தர் அவனையும் காப்பாத்திட்டாருன்னு தீர்க்கதர்சிகளுக்கு சொல்கிறேன் நீங்கள் தயவு செய்து அடுத்தவருடைய அழிவில் சந்தோஷமா நான் சொன்னது நடந்துருச்சு நான் சொன்ன மாதிரியே எங்கள் புயல் வந்துருச்சு நான் சொன்ன மாதிரியே எங்கள் சுனாமி அடிச்சிச்சு இத்தனை சிலர் சுனாமி அடித்த போதெல்லாம் சொன்னாங்க நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் எனக்கு அதுக்கு பார்க்கும் போது கோம தான் வந்துச்சு எப்படி அவ்வளோ பெரிய பேரழிவில் ரெண்டு லட்சம் பேர் செத்துருக்கும் போது நான் சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்னு அதுக்கு மாறுதட்ட முடியும் அதுக்கு எப்படி நம்ம ஆத்தரைஸ் பண்ண முடியும் அந்த வேலை நம்பளு இல்லை நீங்கள் சொன்னீங்க நடந்துச்சு உண்மைதான் ஆனால் அதை கண்டு நீங்கள் மனஸ்தாபப்படணும் ஐயோ என் தேவன் என் தேசத்துல உங்களை கோபமாக இருக்கிறாரே இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாச ஜனங்கள் ரெண்டு ரெண்டு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்களே அப்படின்னு தான் பண்ணணும் அதைத்தான் கத்தர் விரும்புகிறார் நாமும் அதைத்தான் விரும்புகிறோம் நம்முடைய விண்ணப்பங்கள் எப்பொழுதுமே அடுத்தவருடைய அழிவுக்காக இருக்கவே கூடாது அவங்க தோற்று போகணும் அவங்க அழியணும் அவங்க சாகணும் விழுப்பு ஒரு வேளை காரணம் இல்லாமல் உங்கள் மேலே வழக்கு போட்டிருந்தாங்கன்னா உங்கள்தான் காரணம் இல்லாமல் அபகரிக்க போனாங்கன்னா ஒருவேளை அந்த வழக்கு இருக்குமானால் நியாயத்தின் பக்கம் கத்தர் கண்டிப்பாக செய்வார் கத்தர் ஒரு நாளும் அவர் கைவிடவே மாட்டார் உங்களை நீங்கள் நீதியுள்ள நியாயாதிபதி அது கூட நீங்க ஜெயிக்கணும்னு ஜோம் பண்ணுங்க அவங்க அழியணும்னு ஜோம் பண்ணாதீங்க எனக்குரியது எனக்கு ஆண்டவரையும் ஜோம் பண்ணுங்க எந்த தப்பும் கிடையாது ஆனா அவங்க எல்லாம் பண்ணதுக்கு ஒரு நாள் அழிவாங்க நாசமா போவாங்க அந்த ஜெபம் நமக்கு வேண்டாம் ஆண்டவர் சபிக்கிற உதட நமக்கு தரவே இல்லை ஆசிர்வதிக்கிற உதட தான் நமக்கு தந்திருக்கிறார் சபிக்கிறவர்களையும் ஆசிர்வதிங்கன்னு தான் சொல்லியிருக்கிறார் ஆகவே இந்த காலவேளையிலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான விண்ணப்பம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்தவருடைய அழிவுக்கு என் விண்ணப்பம் அல்ல அடுத்தவருடைய வாழ்வுக்கு தான் என் விண்ணப்பம் அப்படி அழிவு நடந்தால் அதை கண்டு நான் மனஸ்தாப படனமே ஒழிய அதை கண்டு நான் சொன்னேன் நடந்துருச்சுன்னு சந்தோஷப்படவே கூடாது நம்ம பண்ணலாமா சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே நாங்கள் கொடூர மனம் உள்ளவர்களாக இராதபடிக்கு அடுத்தவருடைய அழிவிலே சந்தோஷப்படுகிறவர்களாக அடுத்தவருடைய வீழ்ச்சியிலே சந்தோஷப்படுகிறாங்க குறிப்பாக எங்கள் உறவினர்கள் சொந்தக்காரர்கள் அக்கா தங்கச்சிங்க அண்ணன் தம்பிங்க இவங்க எல்லாம் தாழ்ந்த போது தாழுகிற நிலைமை வரும்போது அதை கண்டு சந்தோஷப்படுகிற ஒரு குரூயல் மைண்ட் எங்களுக்கு வேண்டாம்பா நீங்க எப்படி துன்மார்க்கன் அழியறதை கூட காண ஒட்டாம இருக்கிறீங்களோ அதே மாதிரி நாங்களும் எங்க இருதயமும் உங்க இருதயம் மாறி மாறட்டும் ஆண்டவரே நாங்க ஒவ்வொருத்தரையும் நேசிக்க ஒவ்வொருத்தருடைய வாழ்வுக்காக ஜபிக்க ஒவ்வொருத்தரையும் நல்லபடியா இருக்கணுன்றதுக்காக ஜபிக்கிற ஒரு ஜனங்களாக மாற எங்களுக்கு கிருபை பாராட்டும் வேதத்துல அநேகர் அப்படித்தான் பார்ந்திருக்கிறாங்க தன்னை துன்பப்படுத்தின சகோதரர்கள் வந்த போது யோசிப்பு அவர்களை கண்டு கட்டி அணைத்து அழுது கொண்டு கவலைப்படாதீங்க என்று சொன்னது போல நாங்களும் எங்களை வேதனைப்படுத்தினவர்களை பார்க்கும் பொழுது அவர்களை வேதனைப்படுத்தாதபடி அவர்களை துக்கப்படுத்தாதபடி அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக மாற கர்த்தர் எங்களுக்கு கிருவை பாராட்டும் ஆண்டவரே எங்களுடைய இருதயங்களை மாற்றி அமைங்கப்பா எல்லாருடைய இருதயங்களை மாற்றி அமைக்கிறவர் நீர்தான் ஆண்டவரே எங்களுடைய குருவியல் மைண்டை மாற்றி அமைங்க ஆண்டவரே கிருவையுள்ள கரத்தலை தாழ்த்துகிறோம் நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள உள்ள நல்ல பிதாவே ஆமே